இந்த நாலு பக்கத்தில் இவர்கள் சொன்ன அந்த கொச்சையான செய்தி பெரியாரால் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. ஆனால் இப்படி அபாண்டமான பொய்யை seeman பரப்பி வருகின்றார். இப்படி ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு துக்ளக் ஒரு தவறான செய்தியை பரப்பியது. என்னென்று சொன்னால், periyar அடுத்தவன் பொண்டாட்டியை பெண்ணா பெண்டாட சொல்கின்றார், அடுத்தவன் மனைவியை பெண்டாள சொல்கின்றார் என்று துக்ளக் ஒரு செய்தியை போட்டது. எங்களுடைய மூத்த வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் உடனடியாக உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தார். அந்த உயர்நீதிமன்றத்திலே துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் சோ மன்னிப்பு கேட்டார் அந்த செய்தியை போட்டதற்கு. அப்படி ஒரு நிலையை இப்போது இந்த seeman ஏற்படுத்தியிருக்கிறார். இப்படி தொடர்ந்து தவறான செய்திகளை பரப்பி வருகின்ற seeman இப்போது இங்கே pondicherry யில இருப்பதாக அறிகிறோம். pondicherry யிலும் எங்களுடைய periyar திராவிட கழக தோழர்கள் அவர் தங்கி இருக்கிற இடத்துல போய் கேட்க இருக்கின்றார்கள், செல்ல இருக்கின்றார்கள். எங்கு போனாலும் சீமானை ஆதாரம் தராமல் எந்த இடத்திலும் நுழைய விட மாட்டோம்.
நாங்கள் என் இன மக்கள்ங்கிறோம். இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள். சரி, இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு? நீங்க யாரு? periyar நீங்க யாரு? இங்க இருக்கிற இஸ்லாம் கிறிஸ்தவன் யார்? அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள், தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீகுடி மக்கள், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா? அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா, அவன் கொடுத்த இடஒதுக்கீடே தப்புன்னா எப்படி? ஆனா இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரண் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும். எந்த இடத்துல எங்களுக்கு நின்றுருக்கீங்க? என் மொழியே இழிவு, அது ஒரு சனியா, அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன அன்னைக்கே உங்க கோட்பாடு சரிஞ்சு போச்சு. மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை, இலக்கியம், பண்பாடு, வழிபாடு, வரலாறு, அறிவியல், அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான். மறுக்க முடியுமா? அப்ப அந்த மொழியே இல்லைன்னா நீங்க என்ன முற்போக்கு, என்ன சமூகம் சீர்திருத்தம், எது என்ன இருக்குது? இத்தனை எடுத்து வைக்கிறேன், எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க. பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு தந்த சான்று பத்தல, அவ்வளவுதானே வந்து கேளு.
அதான் நீ பேசுனது நீங்க பிறர் வெளியிடணுன்றது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
நான் தாங்க வெளியிட்டு இருக்கேன்.
வெளியிட்டீங்க சார், அவங்க ஆதாரம் வெளியிடணும்னு அரசுடைய
ஏங்க நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி உங்க வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன்ட்டு ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்கு, எடுத்து வெளியிடுங்க.
சார் இதே seeman சார் இதே seeman வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல் முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும் அப்போ வந்து பெரியாருக்கு தேவைப்பட்டாரு, இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க. போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க, தமிழ் தேசிய அரசியல் எதிர், தமிழ் தேசியம் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து. திராவிடர்னு தனி இனம் இருக்கு, திராவிடன்னு நாடு, திராவிடம் திராவிடம் பேசிட்டு இருக்கிறது யாரு? யாரு திராவிடம்? நீங்க திராவிடரா?
இல்ல சார், நீங்க தான் இப்போ பெரியாருக்கு இல்ல சார்,
நீங்கள் என் என் இன முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை, எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது.
இதே இதே
நீங்க நீங்க பெரியாரு பேசினாரு, பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினாருன்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்டவாள்?
சார், அதான் பேசணுங்களை எதிர்க்கிறத விட்டு பெரியாரோட கொள்கைகளை அதாவது அதாவது பெரு பெரிய இல்ல இல்ல சார், பெரியார் வந்து இப்ப நான் பெரியார் இப்போ இல்ல, பெரியார் பெரியாரை பத்தி பேசுறவங்கள்ட்ட நீங்க உரையாடல் வச்சுல
பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. பெரியாரே பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன். நீங்க நீங்க என்ன பேசுறீங்க? இப்ப நீங்க பெரியார் இல்ல, பெரியாரை எடுத்துக்கிட்டு ஏன் வர? நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு. வள்ளலார், எங்கள் மூதாதை வள்ளலார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தம் இங்க பண்ணீங்க?
சார், நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்துருக்கும் போது கருப்பு சட்டை போயிட்டு அவரு அவருக்கு பெரியார் என்னோட தாத்தா, பெரியார் என்னோட தாத்தான்னு சொல்லி நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுனா அது தப்பு. வேற என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னீங்க, திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கீங்க.
பெரியார் என்னோட தாத்தான்னு நீங்களே தான் சொல்லிருக்கீங்க. இப்ப பெரியாரை பத்தி வந்து
ஆமா இப்ப என்ன செய்யலாம்? சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்?
மாறி மாறி பேசுறீங்கன்றது
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுக்கிட்டே வரும்போது தெளிவு வருது. என் இனச்சாவல தான் இவெல்லாம் திருட்டு பையன், எனக்கு எதிரானவன் தெரிய வருது. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடன் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி seeman ஓட கொள்கைகள் மாறிக்கிட்டே இருக்குமா சார்?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன். அதுக்கு குறுக்க வந்து இது பெரியார், இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க? சிங்காரவேலர், சிவானந்தா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இந்த கியாப்பை விஸ்வநாத முத்தமிழ் காவலர், அண்ணல் தங்கம், மறைமலை அடிகள், இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எல்லாத்துக்கும் மேலா ஒருத்தர் இருக்கான் எங்க பாட்டன் வ உ சிதம்பரனார். அவன்லாம் ஒண்ணுமே செய்யல, இவர் மட்டும்தான். இப்ப நீங்க ஒண்ணு கேளுங்க, இங்க பாருங்க, இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி, சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர்.